நேத்து நடந்த ஓவிய கண்காட்சியில உங்க ஓவியம் மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருந்ததுங்க ஐயா.
அப்படியா? ரொம்ப நன்றிப்பா தம்பி.
ஆமாங்க ஐயா, மற்ற ஓவியத்தை சுத்தி ஒரே கூட்டம், பார்க்கவே முடியல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
தம்பி, உன் முகத்தை நான் நிறைய இடத்துல பாத்துருக்கிறேன்ப்பா.
வாய்ப்பு இல்லைங்க, என் முகம் எப்பவும் என் கூட தான் இருக்கு.
என்னப்பா தம்பி, செருப்பு காலை கடிக்கிறது.
அப்ப மாலையில போட்டுக்கோங்க சார்.
இது ராயப்பேட்டையா?
இல்லைங்க, இது தோள்பட்டை.
என்ன குட்டி யோசிக்கிறீங்க?
அதானே, டிவியில் நியூஸ் போடுறாங்களேன்னு நியூஸ் பேப்பரை நிறுத்தினது தப்பா போச்சுங்க.
ஏன் குட்டி?
ஓசி பேப்பர் வாங்க வர பக்கத்து வீட்டுக்காரரு கொஞ்சம் டிவி இருந்தா கொடுங்க, நியூஸ் பார்த்துட்டு தரேன்னு சொல்றாரு. டேய், நான் காட்டுல சிங்கத்தை பார்த்து அது மேல எச்சி துப்புனேன், அது பயந்து ஓடி போச்சு. நானும் காட்டுல சிங்கத்தை பார்த்து அது முதுகுல தடவினா ஈரமா இருந்துச்சு.
ம், நீ பார்த்த வேலை தானே அது?
அப்பா, நான் மேல படிக்க ஆசைப்படுறேன்ப்பா.
அப்படியா? சரி, நான் மேஸ்திரி கிட்ட சொல்லி மாடியில மேல ரூம் கட்டி தர சொல்றேன். தம்பி, பசங்கெல்லாம் பந்து எடுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாடுறாங்க. நீ மட்டும் தனியா ஒரே இடத்துல நிக்கலாமா சொல்லுமா?
ஐயோ, நான் கோல் கீப்பருங்க ஐயா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்ன குட்டி, என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களாமே?
வெறும் வயிற்றுல உங்களால எத்தனை தோசை சாப்பிட முடியுங்க?
ஒரு நாலு தோசை சாப்பிட முடியும் குட்டி.
மொத தோசையை சாப்பிட்டோன்னா உங்க வயிறு எப்படிங்க வெறும் வயிறா இருக்கும்? வயிற்றுல எப்படிங்க நாலு சாப்பிட முடியும்? ஏங்க மைக் மாமா, உங்க கண்ணெல்லாம் ஒரே சிவப்பா இருக்கு.
இங்க தூக்கமே ஒழுங்கா இருக்கிறது இல்ல குட்டி.
நீங்க நைட்டு முழுக்க தூங்காம இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க குட்டி, அதான் எனக்கும் ரொம்ப நாளா இருக்கும் சந்தேகம்.
நீங்க நைட்டு முழுக்க தூங்காம இருந்தா நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமுங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்ககிட்ட வாங்கிட்டு போன ரேடியோ ஜப்பான் தயாரிப்பு இல்லை, நீங்க போய் சொல்லி அதை என்கிட்ட வித்துட்டீங்க.
இது சோனி ரேடியோ, ஜப்பான் தயாரிப்பு தான்ப்பா தம்பி.
அப்ப ஏன் ஆன் பண்ண உடனே ஆல் இந்தியா ரேடியோன்னு சொல்லுது?
என்ன இது?
என்ன புத்தகம் எதுன்னு தெரியலையே. தலைப்பு, கதாபாத்திரம், பெயர் எல்லாமே இருக்கு, ஆனா கதையே இல்லையே.
அடப்பாவமே, காணோம் நாங்க தேடிக்கிட்டு இருக்கிற டெலிபோன் டைரக்டரிய தூக்கிட்டு போனது நீதானா?
சார், என்னோட செக் புக் தொலைஞ்சு போயிடுச்சு சார்.
பாத்துங்க சார், யாராவது உங்க கையெழுத்த போட்டு ஏமாத்திர போறாங்க.
இப்படி எதாவது நடக்கும் தான் முதல்லயே நான் எல்லா செக்குகளையும் கையெழுத்து போட்டு வச்சிட்டேன் சார்.
ஜோஷியர் உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு சொன்னாரே, இப்ப பரவாயில்லையா குட்டி?
அதுக்கு தான் வேற கடிகாரம் வாங்கி வச்சுட்டேன், அது இப்போ நல்லா ஓடுதுங்க.
எஸ்டிடிக்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லுங்கம்மா.
எஸ்டிடிக்கு ஆப்போசிட் நோ காஃபி டே ஐயா.
ஒருத்த வண்டியை ரொம்ப நேரமா தள்ளிக்கிட்டே போனானா.
ஏன்?
ஏன்னா அது தள்ளு வண்டியா.
எல்லா லெட்டர்ஸும் வர்ற மாதிரி ஒரு வேர்ட் சொல்லுங்கம்மா.
Post box.
நீங்களா யாருடா?
நட்சத்திரத்தோட ஒளியில எப்படி வானம் நிறைந்திருக்கோ அது போல தீப ஒளியில உங்க இல்லம் நிறைந்திருக்கட்டும் மக்களே. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.